அனைவருக்கும் வணக்கங்க. ஒரு முக்கியமான விஷயத்த ஷேர் பண்ணலாம் தான் அந்த பதிவுங்க. நிறைய பேர் என்ன நினைக்கிறீங்கன்னா, உதயசான்றோன் அப்படின்னா ஒரு ட்ரெய்னர் அப்படின்ட்டு. ஆனால் நான் என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்றத நான் சொன்னேன் அப்படின்னா இன்னும் கூட உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குன்றதுக்காக தான் இந்த பதிவுங்க. நான் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங், கன்சல்டிங், கோச்சிங்கிற 3 ஏரியாவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேங்க. இதில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா, நான் டீமாக தான் ஒர்க் பண்ணுறேங்க. கிட்டத்தட்ட ஒரு 30 பயிற்சியாளர்கள் இருக்காங்க. தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்தி, இங்கிலீஷ் இப்படி பல மொழிகளில் நமக்கு ப்ரோக்ராம் நடந்துகிட்டு இருக்குங்க. இப்போ என்னுடைய டேக்லைன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, Goal Achievement Coach. இதுக்கு ட்ரேட்மார்க் வாங்கியிருக்கேங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு நிறுவனத்தினுடைய இலக்கு இருக்குது. இப்போ அந்த இலக்கு அடையிறதுக்கு என்னென்னலாம் சவால்கள் இருக்குன்ட்டு தெரியும் இல்லையா? இப்போ நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, எங்களுடைய டீம் நாங்களும் சரி, முதல்ல என்னெல்லாம் பிளைண்ட் ஸ்பாட் இருக்குது, என்னென்னலாம் மிஸ்ஸிங் இருக்குது, இன்னும் எளிமையாக சொல்லணுன்னா உங்கள் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய பெயின் பாயிண்ட்ஸ் என்ன, வழி தரக்கூடிய விஷயங்கள், அதை நாங்கள் முதல்ல உதாரணத்துக்கு டீமாக ஒர்க் பண்ணுறது இல்லை, சில ஆர்கனைசேஷனில் சில பேர் பொறுப்பு எடுத்துக்கிறது இல்லை, ரெஸ்பான்சிபிலிட்டியாக இருக்கிறது இல்லை, சில பேர் இன்வால்மெண்ட் காமிக்கிறது இல்லை. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா, எப்படி வந்து ஒரு வண்டிக்கு நம்ம வந்து பீரியாடிக்கலாக சர்வீஸ் கொடுக்குறோமோ அது மாதிரி நம்ம பீப்புள் கூட ஒரு ஹியூமன் இன்ஜினியரிங் தான் இல்லைங்களா? அவங்க தொடர்ந்து ஒரு செயல்படும் போது ஒரு விதமான ஒரு தொய்வு நிலை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அப்போது ஒரு ரிஃப்ரெஷ் பண்ணுற மாதிரி ஒரு ட்ரைனிங் கொடுக்கும்போது அவங்களுடைய ஆட்டிடியூடில், பிஹேவியரில், எனர்ஜி லெவலில் நல்ல மாற்றத்தை பார்க்க முடியுங்க. அப்போ இது மாதிரி நிறைய பிளைண்ட் ஸ்பாட், மிஸ்ஸிங் திங்ஸு, வழி தரக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா? அதெல்லாம் அட்ரஸ் பண்ணிவிட்டு நோட் பண்ணிக்கிட்டு ஒரு கஸ்டமைஸ்டு மாடுலாக ரெடி பண்ணி நாம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரைனிங் கொடுக்குறோங்க. இப்போ முன்னாடியெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவோம், அதுக்கப்புறம் பயிற்சி இருக்காது. இப்போ எப்படி நாங்கள் ஒரு ப்ரோக்ராம் வந்து பண்ணுறதுன்றதை விட நாங்கள் வந்து ஒரு கோச்சிங் மாடல் தான் இப்போ மெயினாக நாங்கள் ப்ரிஃபர் பண்ணுறோங்க. அதில் தான் மிகப்பெரிய ரிசல்ட்டை நாங்கள் கொடுக்க முடியுது. உதாரணத்துக்கு என்ன கோச்சிங் மாடல் அப்படின்னா, என்ன ஒரு நிறுவனத்தினுடைய மாற்றத்துக்கு தேவை அப்படின்றது முதல்ல நீடு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஒரு மாடுலாக மாற்றிட்டு அதுக்கப்புறம் அதை அதாவது ஒரு ஷெட்யூல் போட்டுடுறாங்க. ஒரு 15 நாளுக்கு ஒரு முறை, இல்லை மாதத்துக்கு 2 முறைன்ட்டு, ஒரு முறை ட்ரைனிங், ஒரு முறை ரிவ்யூ, அந்த மாதிரி ஒரு 6 மாத ப்ராஜெக்டாக எடுக்கும்போது ஒரு நல்ல ஒரு அற்புதமான மாற்றத்தை, ஒரு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸை அந்த ஆர்கனைசேஷனில் ஏற்படுத்த முடியுதுங்க. எங்கள்கிட்ட திறமையான, ரொம்ப அனுபவம் உள்ள அற்புதமான பயிற்சியாளர்களுடைய டீம் வந்து எங்கள்கிட்ட இருக்குங்க. அப்போ உங்களுக்கு ஒன் ஸ்டாப் சொல்யூஷன் சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இப்போ ஃபாரினில் போயிட்டு பல லட்சங்கள் கொடுத்து நீங்கள் ஒரு ட்ரெயினரை நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி அவங்கள நீங்கள் வந்து ஃப்ளைட் பிடிச்சி வர வச்சு அவங்களுக்கு ஸ்டே பண்ணி அவங்களுக்கு அவ்வளோ லட்சங்களில் செலவு பண்ணுறதுக்கு பதிலாக சில ஆயிரங்களில் பர் ஹெட்டுக்கு சில ஆயிரங்கள், அது மாதிரி நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன முதலீட்டில் ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு பெரிய மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியுங்க. காரணம் என்னன்னாங்க, நானுமே கிட்டத்தட்ட ஒரு 18 ஆண்டுகளில் பயிற்சியாளராக இருந்தாலும் பல இன்டர்நேஷ்னல் பயிற்சிலாம் அட்டன் பண்ணியிருக்கேங்க, பண்ணிகிட்டு இருக்கேன். என்னையும் நாங்கள் எக்யூப் பண்ணிகிட்ருக்கோம், எங்களுடைய டீமும் அப்படி தான். அப்போ நல்ல ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்டில் நல்ல ஒரு, அதாவது Think Global Act Localன்ற கான்டெக்ஸ்டில் இப்போ பயிற்சிகள் வழங்கும்போது ஒரு, அதாவது to the point, the bull size மாதிரி அவங்க லெவலில் நம்ம கொடுக்கும்போது ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷனை நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அப்போ பயிற்சியால் நிச்சயமான மாற்றம் இருக்குது. அதாவது பல லட்சங்கள் என்ன தான் நீங்கள் பணம் கொடுத்து சேலரி இன்க்ரீஸ் பண்ணாலும் என்ன பண்ணாலும் அதில் திருப்தி கிடைக்காது. ஒரு பயிற்சியால் மாற்றத்தை உருவாக்க முடியுங்க. அதாவது இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ்ஸு, எங்கே பார்த்தாலும் ஒரு ஹேட்ரட் எனர்ஜி, எங்கே பார்த்தாலும் ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆங்கர் எனர்ஜி அதிகமாக இருக்கிறத பார்க்குறோம் இல்லைங்களா? அப்போ இதுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னாங்க, ஒரு நல்ல ஒரு பயிற்சி தாங்க. அந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு 300க்கும் அதிகமான தலைப்புகளில், அது லீடர்ஷிப்லேருந்து, கம்யூனிகேஷன்லேருந்து, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்லேருந்து, பீக் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து, டாப் பர்ஃபார்மன்ஸ்லேருந்து, இதை தவிர பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஸ்பெஷலைசேஷன் மாதிரி ஸ்பெஷல் மாடல்ஸ், மைண்ட் ப்ளூ பிரிண்ட்டுன்னு ப்ரோக்ராம், அதே மாதிரி I love living, quality of life, அதே மாதிரி வித்தியாசமான தலைப்புகளில் ஒரு பவர்ஃபுல்லான மாடல்ஸ்லாம் வந்து நாங்கள் பயிற்சிகள் வழங்கிட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வந்து இன்னும் ஒரு சஜஷன் கூட நான் உங்களுக்கு இந்த நேரத்தை சொல்ல விரும்புகிறேங்க. அதாவது நீங்கள் எங்கே வேணாலும் பயிற்சி எடுத்துக்கோங்க, எந்த ட்ரெயினர் வேணாலும் நீங்கள் பயன்படுத்துங்க. இன்ஃபேக்ட் வந்து என்ன பண்ணணும் அப்படின்றத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்சல்டிங் பண்ணலாம். அதாவது நாங்கள் இதை மாதிரி பண்ணலான்னு இருக்கோம், என்னென்னலாம் பண்ணலான்ட்டு ஒரு, அதாவது ஒரு பொது நலன் சார்ந்த ஒரு நல்ல நோக்கத்தோட கண்டிப்பாக எங்களால் கைட் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள், எங்களுடைய பட்ஜெட் இதுதான், இந்த மாதிரி ட்ரைனர்ஸ் வேணும்னாலும் பாசிபிள் இருந்தால் பண்ணிக்கலாம். பட் ரொம்ப முக்கியமானது we do A to Z, அதாவது என்ன சொல்கிறது, ஒன் ஷாப், முன்னாடியே சொன்ன மாதிரி ஒன் ஸ்டாப் சொல்யூஷன்ற மாதிரி தான், ஒன் ஷாப் சொல்யூஷன்ற மாதிரி வச்சுருக்கோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. மீண்டும் பேரன்புடன் உதயசான்றோன், சர்வதேச வாழ்வியல் பயிற்றுனர், goal achievement coach, international trainer, world record holder. Thank you so much. வணக்கம்.